ஹஜ்ஜுடைய ஷர்த்துகள் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஷர்த் அப்படின்னா ஒரு வணக்கம் கடமையாகுவதற்கு காரணம். அந்த காரணம் இல்லை என்றால் அந்த வணக்கம் கடமை ஆகாது. இந்த வணக்கம், அதாவது இந்த Hajj வந்து எனக்கு எந்த காரணத்தால் கடமையாக்கப்பட்டது, இந்த காரணங்கள்லாம் எனக்கிட்ட கரெக்டாக இருக்குது, இந்த ஷர்த்துகள் எல்லாம் என்கிட்ட இருக்குது அப்படின்னா அப்போ எனக்கு வந்து Hajj வந்து கடமை. இந்த வணக்க வழிபாடை நான் கண்டிப்பாக செஞ்சாகணும். இப்போ என்னென்ன ஷர்த்துகள்லாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இஸ்லாம், அதாவது இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவராக இருக்க வேண்டும். இரண்டாவது அறிவு தெளிவு உடையவராக இருக்கணும். மூன்றாவது சுதந்திரமானவராக இருக்க வேண்டும். நான்காவது பருவம் வயதை அடைந்தவராக இருக்க வேண்டும். ஐந்தாவது Hajj செய்ய ஆற்றல் உடையவராக இருக்க வேண்டும். உடலாலும் செல்வத்தாலும் ஆற்றல் உடையவராக இருக்க வேண்டும். ஆறாவது பெண்ணாக இருந்தால் அவங்களுக்கு வந்து மஹரம் இருக்கிறது கண்டிப்பாக வேணும். மஹரம் அப்படின்னா மணம் முடிப்பது நிரந்தரமாக தடை செய்யப்பட்டவர், அதாவது அவருடைய தந்தை, தந்தையின் உடன் பிறந்தோர், தாய் மாமா, சொந்த சகோதரர் மற்றும் சகோதரிகளுடைய பிள்ளைகள், இவர்களெல்லாம்.